ஹாய், இன்னைக்கு நெய் மீன் தாங்க வாங்கியிருக்கோம். இதை நான் ஃபஸ்ட் டைம் வந்து நான் மீன் வாங்கியிருக்கேன், நெய் மீன். மற்ற மீன் வந்து கட்லா மீன், பாறை மீன் இதெல்லாம் நிறைய வீடியோ போட்டிருப்பேன் பாருங்கள். ஒவ்வொரு மீன் வாங்கி நான் வந்து ஒவ்வொரு வாட்டி சமைக்கும் போது வீடியோ போட்டு தான் இருக்கேன். இந்த மீன் வந்து பார்த்திங்கன்னா தள்ளுவண்டியில் வந்து சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மாதிரி போட்டிருப்பாங்க. சுத்தமாக ஒரு போட்டு முள் கூட இருக்காது, நல்லா சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம வந்து இதை வாங்கி குழம்பு வச்சுட்டு கொஞ்சம் மீன் வந்து பொரிச்சுக்கலாம். குழம்புக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த மீனோட தலை இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து நாலாக வெட்டி கொடுத்துருக்காங்க. அதுவும் ரெண்டு இதில் ரெண்டு பீஸ் எக்ஸ்ட்ரா வந்து போட்டு குழம்பு வைக்க போகிறோம். கொஞ்சமாக தான் வந்து நம்ம வந்து கிரேவி மாதிரி தான் செய்ய போகிறோம் குழம்பு. இப்போ வந்து நல்லா ஒரு நாலஞ்சு வாட்டி நல்லா வந்து வாஷ் பண்ணிடலாம். எனக்கு என்னமோ மற்ற மீன் இந்த நிறைய மீன் வாங்கி நான் சமைக்கும் போது அந்த மீன் கழுவும் போது ஸ்மெல் அடிக்கும். ஆனால் இது அவ்வளோக்கும் வந்து ஸ்மெல் எனக்கு வந்து வரல. மீன் வந்து நல்லா கழுவி எடுத்தாச்சு பாருங்க. இப்போ நம்ம ஒரு சட்டியில் வந்து எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சமாக வந்து வெந்தயம் போட்டுக்கலாம். இதுதான் வந்து மீனுக்கு meen kulambu வைக்கிற காய் வந்து இவ்வளோ தான் நான் வந்து செஞ்சுருக்கேன். கொஞ்சமாக வைக்கிறனால நான் கொஞ்சமாக தான் நறுக்கி வச்சிருக்கிறேன். சின்ன வெங்காயம் ஒரு நாலஞ்சு பூண்டு பல்லு நான் வந்து நறுக்கி சேர்த்துக்கலாங்க. எனக்கு meen kulambu வச்சா மாங்காய் போடாமல் இருந்தால் எனக்கு meen kulambu சாப்பிட்ட மாதிரியே இருக்காது. இது கூட ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு மூணு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுடலாம். கருவேப்பிலை ஒரு கொத்து போட்டுக்கலாம். வெங்காயம் வதங்கிருச்சு. இப்போ நம்ம தக்காளி வந்து ரெண்டு வந்து நான் நறுக்கி வச்சிருக்கேன், இப்போ சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி நல்லா ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு நல்லா வந்து வதக்க விட்டுடலாம். இப்போ தக்காளி வெங்காயம் நல்லா வந்து வதங்கிடுச்சு. இது கூட குழம்பு மிளகாத்தூள் நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கலாம். நான் வந்து குழம்பு இந்த மாதிரி meen kulambu, கறி குழம்பு இந்த மாதிரி வைக்கும்போது கொஞ்சம் காரம் எக்ஸ்ட்ரா தான் போடுவேன். ஆனால் ரொம்பவே டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். பிள்ளைங்களும் நல்லா வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ வந்து நம்ம புளி கரைசல் தண்ணி நம்ம ஊற்றிக்கலாங்க. லெமன் சைஸ்க்கு அதோட கொஞ்சம் பெரிய சைஸாக புளி கொஞ்சம் எடுத்து நல்லா நல்லா வந்து ஊற வச்சு கரைச்சி நான் வந்து வச்சுட்டேன். குழம்பு வைக்கிறதுக்கு முன்னாடி, அதாவது மீன் அலசுறதுக்கு முன்னாடி நான் புளியை நல்லா ஊற வச்சுட்டேன். ஒரு பெரிய லெமன் சைஸ்க்கு புளி எடுத்து ஊற வச்சு கரைச்சி இப்போ வந்து தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ கொதிச்சு வரும். இப்போ நம்ம வந்து தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கலாம். நான் தக்காளி வெங்காயம் வதக்கும் போது உப்பு சேர்க்கல, மறந்துட்டேன். ஸோ அதனால இப்போ நான் சேர்த்துக்கிறேன். இப்போ குழம்பு கொதிச்சு வரும்பொழுது நம்ம மீன் எடுத்து போட்டுடலாம். இது கூட ஒரு கால் டீஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் நம்ம சேர்த்துக்கலாம். உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கும், டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். இப்போ பாருங்க, குழம்பு வந்து நல்லா கொதிச்சு வருது. இந்த டயத்துல மீனை வந்து ஒன்று ஒன்றா எடுத்து போட்டுக்கலாம். நான் வாங்கி செஞ்ச மீன் குழம்புல இதுதாங்க உருப்படியாக செஞ்சுருக்கேன். ஏன்னா அந்த அளவுக்கு அருமையாக குழம்பு சூப்பராக டேஸ்ட்டாக இருந்துச்சு. ரெண்டாவது என்ன பார்த்தீங்கன்னா முள்ளே இல்லைங்க, அந்த நடு முள் மட்டும் தான் இருக்கும், ஒன்று ரெண்டு தான் இருக்கும். சுத்தமாக முள்ளே இருக்காது, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பிள்ளைங்களுக்கு வந்து பயப்படாமல் நம்ம கொடுக்கலாம். இதுவே ஜிலேபி மீன், இந்த கட்லா மீன் பார்த்தீங்கன்னா முள் அதிகமாக இருக்கும். ஆனால் அதில் வந்து கண்டிப்பாக அந்த நெய் மீன் வந்து வாங்கினீங்கன்னா இந்த மாதிரி குழம்பு அப்புறம் வந்து பொரிச்சு கொடுங்க, நல்லா சூப்பராக விரும்பி சாப்பிடுவாங்க பிள்ளைங்க.
மீன் இப்போ எல்லாமே சேர்த்தாச்சு. எப்பவுமே மீன் வந்து குழம்பு வைக்கும் பொழுது மீன் உள்ளே போட்டதுக்கு அப்புறமா இந்த மாதிரி ஒரு கரண்டியை வச்சு நம்ம வந்து கிண்டி விடணும். ஏன் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து குழம்பு கரண்டி இந்த மாதிரி இருந்துச்சுன்னா மீன் வந்து உடஞ்சி போயிடும். அதனால எப்பவுமே இந்த மாதிரி கரண்டி வச்சுக்கணும். குழம்பு வந்து எடுக்கும்போது மட்டும் அந்த கரண்டியை எடுத்து மோந்துக்கிட்டு மற்றது வந்து இந்த கரண்டியில் வந்து நீங்கள் மீன் எடுக்கிறது உடையாம இருக்கும். பாருங்க, மீன் வந்து நம்மளுக்கு போட்டதுமே அஞ்சு நிமிஷம் ஆறு நிமிஷம் தான். சீக்கிரமாவே மீன் வந்து நல்லா வந்து வெந்து நல்லா உடஞ்சி வந்திருக்கு பாருங்க. ஒரு அஞ்சு ஆறு நிமிஷம் தான், அவ்வளோதான் குழம்பு வந்து. அது கூட வந்து லாஸ்ட்டாக வந்து நான் மாங்காய் சேர்த்துக்கிறேன். மீன் போட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் நான் மாங்காய் சேர்த்துக்கிட்டேன். ஏன்னா அந்த மாங்காய் முன்னாடியே போட்டோம்னா நல்லா நச நசன்னு ஆயிரும், அப்படியே ரொம்ப வந்து புளிப்பு அடிக்கும், மாங்காய் வாசம் அடிக்கும். பாருங்க, குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த குழம்பு வந்து கரெக்டாக வந்து ஒரு அஞ்சு ஆறு நிமிஷம் தான். இந்த குழம்பு சுட சுட சாதத்தில் நம்ம வந்து இப்போ ஊற்றி சாப்பிட போகிறோம். இதை கூட வந்து பார்த்தீங்கன்னா தோசை, இட்லி எல்லாத்துக்குமே ரொம்பவே சூப்பராக இருக்கும். என்னதான் இருந்தாலும் நம்ம சாப்பாட்டில் ஊற்றி சாப்பிட்ற டேஸ்ட்டே வேற லெவல் தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணாலும் நம்ம சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.